Omni பேருந்து உரிமையாளர்களுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கில் தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மக்களை குழப்பும் ஆம்னி பஸ் அதிபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று இடங்களில் மட்டுமே பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்ற போக்குவரத்து துறையின் உத்தரவு உறுதியாகியுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. மக்களை குழப்பும் வகையில் ஆம்னி பஸ் அதிபர்கள் செயல்படக்கூடாது என்றும் அவர்கள் மீது அவ்வாறு செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. மூன்று இடங்களை தவிர வேறு இடங்களில் ஏற்றி இறக்கினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வண்டலூர் உயிரியல் பூங்காவை அடுத்து கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் செயல்பட தொடங்கி அதற்கு எதிராக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சூரப்பட்டு, போரூர், கிளாம்பாக்கம் தவிர வேறு இடங்களில் பேருந்துகளை நிறுத்தினால் ஆம்னி பேருந்து அதிபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வண்டலூர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிராக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற இடைக்கால உத்தரவில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, தற்போது ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கு. என்ன விதிமீறல் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு?
குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் என்பது கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து திறக்கப்பட்டது. அதே போல கடந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் வந்து சென்னையிலிருந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய Omni பேருந்துகள் முழுவதுமாக கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்ற உத்தரவு வந்து போக்குவரத்து துறை தரப்பிலிருந்து விதிக்கப்பட்ட சூழ்நிலையில் அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் Omni பேருந்து உரிமையாளர் சங்கம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் வந்து அதாவது சூரப்பட்டு மற்றும் போரூர் டோல்கேட் மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய மூன்று இடங்கள் மட்டுமே பேருந்துகளில் பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில Omni பேருந்து உரிமையாளர்கள் கோயம்பேடு பணிமனையிலிருந்து பயணிகளை ஏற்றி இறக்கலாம் என்ற தவறான தகவல் அடிப்படையில் பயணிகள் ஏற்றி இறக்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த பயணிகள் ஏற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையால் வந்து அதனை எதிர்த்து மீண்டும் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து ஒரு முறையீடு வந்து செய்யப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த இரண்டு முறையீடுகளுமே வந்து தற்போது இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபொழுது முழுவதுமாக Omni பேருந்து முழுவதுமாக அந்த போரூர் மற்றும் வந்து சூரப்பட்டு மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய மூன்று இடங்களில் மட்டுமே பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மற்ற வழக்குகள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலும் வந்து Omni பேருந்து உரிமையாளர் சங்கத்திலிருந்து வழக்கு தொடரப்பட்ட சூழ்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது இந்த வழக்கில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என்றும் இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்வதாகவும் தற்போது உச்சநீதிமன்றத்திலும் வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் போக்குவரத்து ஆணையர் தரப்பிலிருந்து தற்போது ஒரு செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முழுவதுமாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றி அந்த மூன்று இடங்களில் மட்டுமே பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும். குறிப்பாக போரூர் சுங்கச்சாவடி மற்றும் சூரப்பட்டு சுங்கச்சாவடி, கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய மூன்று இடங்களில் மட்டும் பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும். அதற்கு மட்டுமே தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதே போல மற்ற இடங்களில் பயணிகளை ஏற்றி இறக்கினால் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மற்றும் சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தமிழக அரசு தரப்பிலும் தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை முழுமையாக Omni பேருந்து உரிமையாளர்கள் பின்பற்ற வேண்டும் என்றும், அதே போல தனியார் செயலிகள் மூலம் பேருந்துகளை Omni பேருந்துகளை முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்கும் இந்த மூன்று இடங்களில் மட்டுமே ஏற்றி இறங்க அனுமதி வழங்கக்கூடிய அடிப்படையில் அந்த செயலியை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பாலாஜி, பயணிகளுக்கு ஏற்படும் சிரமங்களுக்கு வந்து Omni பேருந்து உரிமையாளர்களும் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அது பற்றிய விவரங்களை நீங்க சொல்லலாம்.
குறிப்பா ஏற்கனவே சொன்னது போல இந்த கடந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதலே வந்து கிளாம்பாக்கம் மற்றும் அந்த இடங்களிலிருந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த பேருந்துகளை வந்து Omni பேருந்து உரிமையாளர்கள் அங்கிருந்து மட்டுமே இயக்க வேண்டும், கோயம்பேடிலிருந்து இயக்கக்கூடாது என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட அடிப்படையில் வந்து அந்த பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவை தவறுதலாக ஒரு சில Omni பேருந்து உரிமையாளர்கள் கோயம்பேடில் பணிமனை இருக்கக்கூடிய அந்த Omni பேருந்துகள் உரிமையாளர்கள் அங்கிருந்து பயணிகளை ஏற்றி இறக்கலாம் என்ற ஒரு தகவலை வெளியிட்டு அதன் மூலமாக கடந்த சில தினங்களாக அந்த இடத்தில் வந்து பயணிகளை ஏற்றி இறக்கினார். இந்த சூழ்நிலையில் கடந்த பதிமூணாம் தேதி இதற்கு முழு விளக்கம் அளித்து தமிழக அரசு சார்பிலும் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த குறிப்பிட்ட அந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது போரூர் சுங்கச்சாவடி மற்றும் சூரப்பட்டு மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அந்த இடைக்கால உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருந்ததாகவும், ஆனால் ஒரு சில Omni பேருந்து உரிமையாளர்கள் இந்த சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் தற்போது தவறுதலாக இந்த கருத்தை வந்து மக்கள் மத்தியில் பரப்பி தற்போது கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றலாம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளதாகவும், இதற்கு முழுமையாக தமிழக அரசு சார்பிலும் தடை விதிக்கப்பட்டு மேலே குறிப்பிட்ட அந்த மூன்று இடங்களில் மட்டும் பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே தெளிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலையில் இன்று உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு அந்த Omni பேருந்து உரிமையாளர்கள் தொடரப்பட்ட வழக்கு முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட்டக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அரசு இந்த போக்குவரத்துறை ஆணையர் ஆகியோர் வெளியிட்ட அந்த உத்தரவு மட்டுமே தற்போது நிலுவையில் இருக்கக்கூடியதாகவும், எனவே அதனை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலும் தற்போது இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
பாலாஜி, செல்போன் செயலி வாயிலாக கூட டிக்கெட் முன்பதிவு செய்யக்கூடிய சூழல்ல அந்த செயலிகளும் வந்து மக்களை குழப்பக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது பற்றிய விவரங்களை நீங்க சொல்லலாம்.
குறிப்பாக இந்த Omni பேருந்துகளை பொறுத்த வரைக்குமே வந்து நேரடியாக வந்து டிக்கெட் பெறும் பயணிகளை விட முழுவதுமாக இந்த தனியார் செயலி என்று கூடிய அந்த ரெட் பஸ், ஆபி பஸ் போன்ற செயலிகள் மூலமாக அதிக அளவில் வந்து பயணிகள் வந்து இந்த டிக்கெட்டை முன்பதிவு செய்வதுதான் வழக்கம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து கோயம்பேடு மற்றும் சென்னையின் வந்து உட்புற சாலைகள், தாம்பரம், பெருங்களத்தூர் போன்ற இடங்களில் வந்து இந்த பயணிகளை ஏற்றிருக்கக்கூடிய வகையில் தான் அந்த செயலிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள இந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த இடங்களை எல்லாம் தவிர்த்து தற்போது அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ள அடிப்படையில் வந்து போரூர் சுங்கச்சாவடி மற்றும் சூரப்பட்டு சுங்கச்சாவடி, கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய மூன்று இடங்கள் மட்டுமே வந்து பயணிகளை ஏற்றி இறக்கவும் அதற்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வதற்கான அனுமதியும் அந்த செயலியில் வந்து தற்போது புதிதாக செயல்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பழைய இருக்கக்கூடிய அந்த முழுமையான மற்ற இடங்களை வந்து தவிர்க்க வேண்டும் என்றும் தான் தற்போது தெரிவிக்கப்பட்ட சூழலில் இதனையும் மீறி செயல்படக்கூடிய Omni பேருந்துகள் உரிமையாளர்கள் மீதும் அதே போல பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களுக்கும் வந்து அந்தந்த Omni பேருந்து உரிமையாளர்களை முதல் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாலாஜி, ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வந்து Omni பேருந்து உரிமையாளர்கள் தங்கள் தரப்பு வாதங்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அது வரைக்கும் அவர்களுக்கான கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது என்ன, என்னென்ன விதிமீறல்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு?
முழுமையாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் என்பது தொடங்கப்பட்டது முழுவதுமே வந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகள் பயணிகள் பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பேருந்து நிலையம் என்பது திறக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் வந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள், அரசு விரைவு போக்குவரத்து பேருந்துகள் அனைத்துமே அங்கிருந்து இயக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் ஆமை தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த Omni பேருந்துகளை முழுவதுமே அங்கிருந்து இயக்க வேண்டும் என்பதுதான் தமிழக அரசுடைய நிலைப்பாடாகும். அதே போல அதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகிற சூழ்நிலையில் ஒரு சில Omni பேருந்து உரிமையாளர்கள் தங்களுக்கான அந்த பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும், அதே போல கோயம்பேட்டில் தங்களுக்கான பணிமனை இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அதனை பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போது கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றி இறக்கலாம் என்ற தவறான கருத்தை பொதுமக்கள் மத்தியில் முன்வைத்து அந்த பேருந்துகளை மாற்றி இயக்குவதாக அதே போல புகார் எழுந்தது. இதன் காரணமாக தான் வழக்கம் என்பது சென்னை உயர்நீதிமன்றம் தொடரப்பட்ட சூழ்நிலையில் தற்போது தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் என்பது இந்த வழக்கில் வந்து முழுமையாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட சூழ்நிலையில் குறிப்பிட்ட அந்த போரூர், சுங்கச்சாவடி, சூரப்பட்டு மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய மூன்று இடங்கள் மட்டும்தான் பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என தெளிவான ஒரு உத்தரவு பிறப்பித்த சூழ்நிலையில் பொதுமக்களை வந்து குழப்பும் வகையிலும் அதே போல பொதுமக்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் Omni பேருந்து உரிமையாளர் செயல்படக்கூடாது. குறிப்பிட்ட அந்த தனியார் செயலிகள் மூலமாக குறிப்பிட்ட இந்த மூன்று இடங்களில் மட்டுமே தான் பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்ற உத்தரவும் தற்போது பிறப்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் இனி வரும் அடுத்தடுத்து அந்த ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை இந்த வழக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய அந்த வகையில் வந்து அதுவரை முழுமையாக தற்போது இருக்கக்கூடிய இந்த உத்தரவை வந்து முழுமையாக Omni பேருந்து உரிமையாளர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசின் உத்தரவாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.